Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, யாருக்கும் தெரியாமல் உன் சாயப்பா என்னுடைய வார்த்தைகளை இன்று நீ கேட்க வேண்டும். எதற்காக அப்பா இப்படி சொல்கின்றார் என்று யோசிக்கின்றாயா? உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது. இதை எல்லோருக்கும் தெரியும்படி நீ கேட்டாயானால் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயம் நிச்சயமாக தட்டி போகும். உனக்கு நடக்கவிருக்கின்றது நல்ல விஷயம் உன்னை வந்து தழுவாமல் போகும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, எப்பொழுதுமே உனக்கு இடைஞ்சல்களை ஏற்படுத்துகின்ற இவர்களுக்கு உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடியது என்னவென்று ஒருபொழுதும் தெரிந்துவிடக்கூடாது. உன்னுடைய சூழ்நிலைகளை அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு ஏதாவது ஒரு வகையில் உனக்கு கெடுதலை செய்ய நினைக்கின்றார்கள். இன்று இருக்கின்ற இந்த மனிதர்கள் எல்லாம் தன்னுடைய பேச்சினாலே ஒருவருக்கு வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற நல்லதை எல்லாம் தடுத்து நிறுத்தி விடுகின்றார்கள். அதுபோன்று இருக்கும் பொழுது என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நான் இப்பொழுது நடத்த வேண்டி காத்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் ஒருபோதும் விடாமல் நான் அத்தனையும் உன் வாழ்க்கையாக மாற்றிவிட நினைக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்காக நான் வருகின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கை எதனால் இந்த சாயப்பாவிடமிருந்து இப்படி ஒரு செய்தியை உனக்கு கொண்டு வந்து சேர்க்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரம், உனக்காக நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம், உன் வாழ்க்கையில் இரண்டு விஷயங்கள் நடக்கப் போகிறது. இது நீ மட்டுமே தெரிந்து வைத்திருக்க வேண்டிய ஒரு ரகசியமாக இருக்கட்டும். சூழ்ச்சிகள் எல்லாம் இதற்குள் சிக்கிக்கொண்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மைகள் எதுவுமே உனக்கு நன்மைகளாகவே இருக்காது. மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களும் கவலைகளும் வந்து கொண்டு தான் இருக்கும். மேலும் மேலும் உனக்கு வேதனைகளும் சோதனைகளும் வந்து கொண்டு தான் இருக்கும். இனி என்ன நடந்தாலும் அதையெல்லாம் தாண்டி உனக்கான இந்த வாழ்க்கையில் தருகின்ற ஒட்டுமொத்த விஷயங்களை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள தயங்காமல் முன்னே வந்து கொண்டிரு. உனக்கு சொல்வது ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும், என் குழந்தை உன்னை சார்ந்தவர்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் தான். வேண்டுமென்றே இன்று தொடர்ந்து உனக்கு பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருப்பவர்கள் எல்லோரும் இன்றும் உன்னோடு தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இப்பொழுதும் உன்னோடு தான் தொடர்ந்து வந்து உனக்கு வேதனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்றெல்லாம் நீ யோசித்து முடிக்கும் முன்னரே உனக்கு பலவிதமான துன்பங்களை தந்து விடுகின்றார்கள். நீ நினைத்து நினைத்து பார்த்து வேதனைப்படுகின்றாய். நம்மால் முடிந்த வரையிலும் இவர்களுக்கு நாம் நல்லதைத்தானே செய்து கொடுத்தோம். ஒரு முறையும் நாம் இவர்களுக்கு கெடுதலை நடத்தவில்லையே. அப்படி இருக்கும்பொழுது இவர்கள் இப்படியெல்லாம் யோசிப்பதற்கு என்ன காரணம், இதையெல்லாம் சிந்திப்பதற்கு என்ன காரணம் என்பதனை என் குழந்தை நீ அதிகமாக நினைக்கிறாய் அல்லவா?
நிச்சயமாக உன்னுடைய இந்த எண்ணங்கள் அத்தனையும் உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக நிறைவாக உன்னிடத்தில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்ன வேண்டும் என்று என் குழந்தை நீ ஆசைப்பட்டு நின்றிருந்தாலும் உனக்கு நான் என்ன கொடுக்கப் போகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நீ பெரும் மகிழ்ச்சி அடைவாய். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தரப்போகிறது என்பதனை நீ நிச்சயமாக தெளிவில் கொள்வாய். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு துன்பங்களும் வேதனைகளும் இப்படியே இருக்கும் என்று நீ நினைத்து கொண்டிருக்காதே. உன்னை ஆட்டி படைத்த அத்தனை கஷ்டங்களும் நிச்சயமாக உன்னை விட்டு விலகும். உனக்கான பேரின்பத்தை இனிமேலும் நிறைவாக கொடுக்கும். நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை சுற்றி இருப்பவர்களுக்குத்தான் வேதனைகளை கொடுக்கிறது. ஆனால் இந்த விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சி அல்லவா கொடுக்கப் போகிறது. உன்னுடைய சந்தோஷம்தானே இவர்களுக்கு வேதனைகளாக மாறி இருக்கின்றது. நீ சந்தோஷமாக இருக்கக்கூடாது என்பதை தானே இவர்கள் உறுதியாக எண்ணுகிறார்கள். இவர்களினுடைய மன உறுதி எந்த எல்லை வரை செல்கிறது தெரியுமா? எப்படியாவது ஏதாவது ஒன்றை செய்து உன்னை அழித்துவிட வேண்டும் என்கின்ற நிலை வரையிலும் இவர்கள் செல்கிறார்கள். எதையாவது செய்து உன்னை இந்த வாழ்க்கையிலிருந்து வெளியே அனுப்ப வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நமக்கு கெடுதலையை செய்தாலும் யாருமே அழியக்கூடாது என்று நினைக்கின்றார். ஆனால் நீ அணிய வேண்டும் என்று மற்றவர்கள் எண்ணுகிறார்கள். உன் வாழ்க்கையில் நீ பேரழிவை சந்திக்க வேண்டும் என்று இவர்கள் யோசிக்கிறார்கள். இது போன்ற காரியங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்க விடாமல் உனக்கான நம்பிக்கைகளை நீ உறுதியாக எப்பொழுதும் பெற வேண்டும் என்று நினைத்தாயானால் சர்வ நிச்சயமாக நீ எந்த இடத்திலும் எதையும் விட்டு விடாதே. உன்னை தேடி நான் வந்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயங்கள் எப்பொழுதுமே பெருமகிழ்ச்சி படுத்திக் கொண்டே இருக்கும் என்பதனை புரிந்து கொள். நீ சந்தோஷமாக வாழ வேண்டிய நான் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதுவெல்லாம் இனி காரணத்தை கொண்டும் இவர்களுக்கு தெரியக்கூடாது. தெரிந்தால் இது உனக்குத்தான் ஆபத்து. ஏனென்றால் சூழ்ச்சிகளை இவர்கள் எப்படியும் செய்துவிடத்தான் வேண்டும் என்று எண்ணிய பிறகு எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டுவிட மாட்டார்கள். எந்த நிலையிலும் உன்னை இவர்கள் சற்றென்று தவிக்க விட்டுவிட மாட்டார்கள். ஆனால் என் குழந்தையே, நீ வேதனைப்பட வேண்டும் என்பதில் இவர்கள் உறுதியாக இருக்கும்பொழுது அத்தனை காரியத்தையும் ஒரு சேர உனக்கு செய்து விடுவார்கள். பாவம் புண்ணியம் எல்லாம் இவர்களுக்கு ஒருபொழுதும் பார்க்க தெரிவதில்லை. எந்த ஒரு பாவத்தையும் பார்த்திருந்தால் இவர்கள் யாருக்கும் எந்த ஒரு கெடுதலையும் எப்பொழுதும் நினைத்திருக்க மாட்டார்கள். எந்த ஒரு துன்பங்களையும் யாருக்கும் கெடுத்திருக்க மாட்டார்கள். இப்படி இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி தேடி நான் கொடுக்கின்ற சந்தோஷங்களை எல்லாம் இது போன்ற மனிதர்களினுடைய எண்ணங்களினால் நீ தொலைத்து விட்டாய் என்பதனை மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு தரப்போகின்ற வெற்றி இனி என்னாலும் இந்த வாழ்க்கையில் உன்னை எப்பொழுதும் தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் விடமாட்டேன்.
உன் சாயப்பா நான் இருக்கும்பொழுது நான் சொல்கின்ற விஷயம் என்ன என்பதனை முதலில் செவி கொடுத்து கேள். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற உனக்கு நல்லதை நடத்தக்கூடிய இந்த இரண்டு விஷயம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை ஆட்டி படைத்த ஒரு தீமை உன்னை விட்டு விலகப் போகிறது. இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த சோதனை ஒன்று உன்னை விட்டு விலகிச் செல்லப் போகிறது. எந்த கஷ்டத்தில் எல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் நடந்த பிரச்சனைகள் நினைவிற்கு வருகிறதோ அப்பொழுது யார் அந்த இடத்தில் இருந்து கை கொட்டி சிரித்தார்களோ, யார் உனக்கு நடக்கின்ற துன்பங்களை எல்லாம் வேடிக்கை பார்த்தார்களோ அவர்கள் இந்த வாழ்க்கையை விட்டு ஒழியப் போகிறார்கள். உனக்கு கொடுத்த துன்பங்களிலிருந்து இவர்கள் நிச்சயமாக வெளியேறப் போகிறார்கள். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பதனை உணர்ந்து உனக்கு நான் கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் இனி நடக்கின்ற மாற்றங்கள் அத்தனையும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும், பெருமகிழ்ச்சிப்படுத்தும். உனக்குரிய வேதனைகளில் இருந்து உன்னை நிச்சயமாக மீட்டெடுக்கும். என்ன வேண்டும் என்று நீ என்னிடத்தில் சொன்னாலும் அதையெல்லாம் உனக்கு என்ன வேண்டும் என்று புரிய வைத்து உன்னுடைய இந்த சூழ்நிலையை மாற்றங்களை உணர வைத்து இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த தீமைகளை விலக்கி உனக்கு சந்தோஷத்தை நான் கொடுக்க வேண்டும் என்று நினைத்துவிட்டு அதனால் உன்னை ஆட்டி படைத்த தீமை ஒன்று உன்னை விட்டு விலகப் போகின்றது. இரண்டாவது, என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் இருந்த மிகப்பெரிய பிரச்சனையான பண தேவைகள் உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்தது எல்லாம் மீண்டும் உன்னை வந்து சேரும். எந்த ஒரு விஷயத்தினால் உன்னை இங்கு மற்றவர்கள் மத்தியில் அவமானப்படுத்தினார்களோ, எது உன்னிடத்தில் இல்லை என்று வேதனைப்படுத்தினார்களோ அது உனக்கே உனக்கானதாக மாறப்போகின்றது. உனக்கான மகிழ்ச்சியை உனக்கு நிச்சயமாக நிறைவாக கொடுக்கப் போகின்றது. உன்னை சுற்றி வருவது ஒவ்வொன்றும் இனிமேல் எந்த சூழ்நிலையிலும் உன்னை பாதிக்காதபடி உனக்கான பேர் அதிசயத்தை நிச்சயமாக உனக்கு கொடுக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அதாவது உன் வாழ்க்கையில் இருந்த தீமை ஒன்று அழியப் போகிறது. இரண்டாவது, உன்னுடைய பண தேவைகள் எல்லாம் உனக்கு நிச்சயமாக நிறைவேறப் போகின்றது. இவை எல்லாவற்றையுமே உன் வாழ்க்கையில் உன் சாயப்பா கொடுக்கும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய நிலைமை மாறும். இந்த வாழ்க்கையில் உன்னுடைய சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் அப்படி மாறும் பொழுது இனிமேல் என்ன நடக்கிறது என்பதனை என் குழந்தை நீ தெரிந்து கொள்ளும் முன்னரே உன்னை சுற்றி இருந்த அத்தனை இத்தனை நாளும் சூழ்ச்சிகளினால் உன்னை வீழ்த்த நினைத்தவர்கள் பெருமகிழ்ச்சி அடைவார்கள், பேரானந்தம் கொள்வார்கள். இந்த வாழ்க்கை உனக்கு தகுதியற்றவர்களால் என்னவென்று பார்க்க வேண்டும் என்று உன்னை சோதிப்பார்கள் என்பதனை மறந்து விடாதே. இனியாவது இதனை எல்லாம் உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மைகளை நீ தெரிந்து கொண்டு எப்பொழுதும் உன் சாயப்பாவாகிய நமக்கு கொடுப்பதை நாம் ரகசியமாக வைத்திருந்து அதற்கான முயற்சிகளை நாம் கை கொண்டோமானால் நமக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்துவிட்டால் அது போதும். வாழ்க்கையில் தருகின்ற வெற்றியை பெறுவதற்கு நீ எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற சந்தோஷத்தை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். நடக்கக்கூடிய விஷயங்களை உணர்ந்து இனி என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ மட்டுமே தெரிந்து கொள்ளப் போகிறாய். சூழ்ச்சிகளால் உன்னை சூழ்ந்து வருபவர்கள் எவ்வளவுதான் உன்னை தோண்டி துருவி உன்னிடத்தில் பல கேள்விகளை கேட்டாலும் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை, உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கக்கூடிய வெற்றியை மட்டும் பகிர்ந்து கொள்ளாதே. இல்லையென்றால் உன் வாழ்க்கையே இவர்கள் கேள்விக்குறியாக்கி விடுவார்கள். இதைவிட இன்னமும் கடினமான சூழ்நிலையில் உன்னை தள்ளிவிட்டு விடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் அப்பா உன்னிடத்தில் நான் தெளிவாக சொல்லிக் கொள்கின்றேன். எல்லாவற்றையும் நிச்சயமாக உன்னிடத்தில் உன் அப்பா நான் தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என்பதனை மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.